அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ் எஸ்சிஓ சமிட் தாறுமாறு தர்பார் பெரிய ஒரு குளோபல் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. எப்போவுமே ட்ரம்ப்பும் சரி அமெரிக்கா தரப்புலையும் புலம்பெல்லாம் மாட்டாங்க. எஸ்சிஓ சமிட் முடிஞ்சதோ முடியலையோ சும்மா ட்விட்டா போட்டு தள்ளுறாங்க. அது இந்தியாவோட நிலைப்பாடை வந்து பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்க. ஸோ இந்தியா தனது அமைதியாக செயல்பாட்டின் மூலம் அமெரிக்காவுக்கு புரிய வைத்திருக்கிறது. இப்போ ஓடி வந்து இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் அமெரிக்கா ஆமாம் ஆமாம் இந்தியா இப்போ வரி குறைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு செய்தியும் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி டாலருக்கு மாற்றாக மிகப்பெரிய ஒரு சம்பவம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அங்கே எஸ்சிஓ சம்மிட்டுக்குன்னு ஒரு பொது பேங்க் உருவாக்க போகிறதாகவும் அந்த பேங்க்கில் இருந்து டாலருக்கு மாற்றாக நம்ம வேற பண்ணலான்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. அது என்ன தங்கத்துக்கு மாற போகிறாங்களா, வேற என்ன செய்ய போகிறாங்க, அடுத்தடுத்த சம்பவங்கள் என்ன, இனி தாறுமாறு தர்பார் தானான்ற மாதிரி பெரிய விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். வாங்க நம்ம நேராக சம்பவ இடத்துக்கு போயிடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மிக முக்கியமான பதிவுங்க. எஸ்சிஓ சமிட் பேச போகிறதுக்கு முன்பு ரொம்ப ஒரு பதற்றம் நிறைந்த ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. ஐரோப்பானுடைய தலைவர் உரசல்லா வாண்டர்லியான், யூரோப்பியனுடைய கமிஷன் கமிஷனர்னு சொல்லுவாங்க. இந்த கமிஷனர் வந்து ஃப்ளைட்டில் போயிருக்காங்க. பல்கேரியானுடைய விமான நிலையத்தில் இறங்கும் போது என்ன ஆச்சுன்னா, திடீர்னு யாரோ ஒரு மர்ம நபர்கள் ஜிபிஎஸ் சிக்னலை வந்து கிடைக்காத அளவுக்கு கட் பண்ணிட்டாங்க. பார்த்தா அங்கே விமானம் வந்து கொஞ்ச நேரம் தடுமாறிடுச்சு. ஆஹா என்ன பண்ணுறதுனே தெரியல. கடைசியில் அவசர அவசரமாக ஓடி வந்து ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும், ஆனால் பேப்பர் வரைபடம் மாதிரி இருக்கும். அந்த பேப்பர் வரைபடத்தை வச்சு அங்கே உள்ள சவுத் வெஸ்ட் நார்த்துன்னு சொல்லிட்டு திரும்ப அதையும் ரெண்டையும் மேட்ச் பண்ணி அவசர அவசரமாக தரையிறங்கி இருக்காங்களா. மயிரிழையில் உயிர் தப்பித்திருக்கிறார் யூரோப் யூனியனுடைய தலைவர், ஐரோப்பானுடைய தலைவர் உரசல்லா வாண்டர்லியான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இறங்குறதுக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க, இது வந்து டார்கெட் பண்ணது ரஷ்யா தான், ரஷ்யா வந்து இதுக்கப்புறம்லாம் நாங்கள் சும்மா விட மாட்டோன்ட்டாங்க. எப்போ காலையில் தான் ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க, இந்த மாதிரி நாங்கள் பொருளாதார தடை போகிறதெல்லாம் வந்து ஓல்டு ஃபேஷன் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம்லாம் நாங்கள் வீரர்களை அனுப்புகிறோம் உக்ரைனுக்குள்ளாரே, நாங்களும் தயாராக இருக்கோம், அடின்னு அடிக்க போகிறோம்னு சொன்னாங்க. திடீர்னு சொல்லி ஒரு மணி நேரம் கூட இல்லை தரையிறங்கிறதுக்குள்ளே இது மாதிரி பண்ணீங்கன்னா எப்படி இப்படி பயம்படுத்துனீங்கன்னா நியாயமான்னு கேட்குறேன் நான். இல்லை நியாயமா அப்படின்னு ஒரு வார்த்தை. ஆனால் இறங்குறதுக்கு முன்னாடியே ரஷ்யா தானே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன் நீங்களே ஒரு இடத்துல ஒரு வேலை ஜிபிஎஸ் ஜாம் பண்ணுற பேரில் உங்களுக்கே எதிர்வினையாக அமைந்திருக்காதா? அதையெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்களேன். இனியோ இது இன்னும் மேற்கொண்டு பதற்றத்தை அடுத்தடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்கிறது ஒரு கூடுதல் தகவல். இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். போன இடத்துல சிறப்பாக டீ சப்ளை பண்ணாங்களா, பிஸ்கெட் சப்ளை பண்ணாங்களா, எல்லாம் சுட சுட குடித்தாங்களா, நல்லா பேசுனாங்களா அப்படின்னாங்கன்னா பாருங்கள், டீ சப்ளை எல்லாம் அருமையாக வந்திருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஜிகு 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 ஜிகுன்னு வந்துட்டு இருக்காங்களா வரிசையா. நம்ம எப்போவுமே எல்லா சம்மிட்லேயும் நம்ம சொல்லப்படுகிற ஒரு டைலாக் என்ன அப்படின்னா, போனோமா டீயை சாப்பிட்டோமா குடிச்சோமா வந்தோமான்னு இல்லாமல் இந்த டீ வேலை செய்திருக்கிறதா அப்படின்னா சிறப்பான வேலை செய்திருக்கிறது. மற்றொரு வரைபடத்தையும் உங்ககிட்ட நான் காட்ட விரும்புகிறேன். இதுதான் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனில் ஒட்டுமொத்தமாக நம்மளோட மெம்பர்ஸில் நாற்பது பர்சன்ட் உலகத்தினுடைய பாப்புலேஷன் இருக்குது. குளோபல் ஜிடிபியில் முப்பது பர்சன்ட் இந்த ஷாங்காய் எஸ்சிஓ நான் உறுப்பு நாடுகள் இருக்காங்க. அந்த பச்சை கலர் மாதிரி இருக்குல்ல, பச்சை கலர் எல்லாமே Russia, Belarus, Kazakhstan, Uzbekistan, Kyrgyzstan, Tajikistan, Iran, Pakistan, India, China இவங்கெல்லாம் மெம்பர் ஸ்டேட்டு. மீதியெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து டைலாக் பார்ட்னர்ஸ். அந்த ப்ளூ கலர் மாதிரி இருக்க பார்த்தீங்களா, ஆப்கானிஸ்தான், மங்கோலியா, அவங்க வந்து அப்சர்வர் ஸ்டேட்டில் இருக்காங்க. இந்த டைலாக் பார்ட்னர்ஸில் ஒரு சில நாடுகள் நாங்கள் ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு விருப்பம் தெரிவித்திருந்தாங்க. அந்த விருப்பம் தெரிவித்ததில் அசர்பைசான், அர்மீனியா இவங்கெல்லாம் ரொம்ப மும்முரமாக இருந்தாங்க. துருக்கியுமே கூட சொன்னாங்க. பட் அவங்க சேர்த்திக்கிட்டாங்களா இல்லையா அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு சம்பவமே. சரி, யார் தொடங்கினாங்க என்ன தொடங்கினாங்கிறதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நம்மளுக்கு அது முக்கியம் இல்லை. இன்றைய கூட்டத்தில் ஃபைனலாக கன்க்ளூஷன் பண்ணணும் அப்படின்னா, சீனா அதிபர் ஷி ஜின்பிங் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ட்ரம்ப் வந்து ஒரு கொடுமைக்காரர், ஒரு கொடுமைக்காரர்னால சாதாரண கொடுமைக்காரர்லாம் கிடையாது. இந்த வரதட்சணை கொண்டு வா அதை கொண்டு வான்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரியான கொடுமைக்காரர். என்ன நூறு பவுன் தான் போட்டிருக்கேன், என்ன ஐம்பது பவுன் வரலையா, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆளு தான் கம்பேர் பண்ணுறாரு. எப்படி நான் இதை வச்சு சொல்கிறேன்னா, அதான் வரி விதிக்கிறாரு, போட்டு மிரட்டுறாரு. இப்போ இந்தியா மீது கூடுதலாக இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதிச்சதெல்லாம் வந்து நியாயம் இல்லாத ஒரு செயல், அவரோடலாம் வந்து பயணிக்கவே முடியாது, கட் பண்ணுங்க ஆ அப்படின்ட்டாரு அவர். சரி, வேற என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு குளோபல் ஆர்டரை புதுசாக நம்ம உருவாக்கணும், நியூ வேர்ல்டு ஆர்டரை வந்து கிரியேட் பண்ணணும் இந்த எஸ்சிஓ சமிட் மூலியமாக. அதில் வந்து ஜென்யூன் மல்டி மல்டிநேஷ்னல்லாம் ஜென்யூனாக நம்ம ஏற்றுமதி இறக்குமதி எந்த ஒரு பொறாமையும் இல்லாமல் மற்ற யாருக்கிட்டையும் இல்லாமல் சொசைட்டி, ட்ரேட் அண்ட் டெக் எல்லாத்தையும் நம்ம ஈக்குவலாக பரிமாறிக்கணும், எந்த மிரட்டலும் இல்லாமல் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, டீஅனௌன்ஸ் பண்ணணும், நம்ம டாலரை வந்து இதுக்கப்புறமும் நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதில் இப்போ ஒரு ஜ ஒரு டெவலப்மெண்ட் பேங்க் ஒன்று உருவாக்கலாம். அந்த டெவலப்மெண்ட் பேங்க்கில் சீனானுடைய பங்களிப்பாக அடிஷ்னலாக ஒரு எண்பத்தி நாலு பில்லியனுக்கு மேலே நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண தயாராக இருக்கோம். அது இல்லாமல் ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் மாதிரி ஒவ்வொரு தடவையும் செலக்ட் பண்ணி அவங்க ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணுறோம். அந்த ப்ராஜெக்ட் யாருது நல்லபடியாக வருதோ அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் எல்லாமே வந்து நாடுகள் பேதமின்றி நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா அது நம்ம இன்னும் சீக்கிரமாக வளர்த்தலாம். ஏன்னா இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டில் அமெரிக்கா மட்டும்தான் வரணும்னு கங்கணம் கட்டிகிட்டு இருக்காங்க. மற்ற நாடுகள் யாராவது வரணும்னாலும் பல தடைகள் விதிக்கிறாங்க. இந்த சிப்பை வாங்கக்கூடாது, அந்த சிப்பை வாங்கக்கூடாது, அது என்விடியாவுக்குலாம் ஆயிரத்தி எட்டு சிப் தடை போடுறாங்க. அந்த மாதிரி எந்த தடையுமே இல்லாமல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் தான் இனி அடுத்த கட்ட உலகம். அதற்கான ப்ராஜெக்ட் வந்து நிறைய சப்மிட் பண்ண சொல்லலாம். அது நல்ல நல்ல ப்ராஜெக்ட்லாம் நம்ம செலக்ட் பண்ணி அது கம்பைண்டாக எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் நல்ல ஒரு ஐடியாஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து போட்டி பொறாமை எல்லாம் எதுவுமே இருக்காதுன்றாங்க. ஆனால் அதில் சொல்லப்படுகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டெவலப்மெண்ட் பேங்க் டெவலப்மெண்ட் பேங்க் அப்படின்னா இப்போ எல்லா நாடுகளும் அந்தந்த நாடுகளோட பேமெண்ட் சிஸ்டத்தை இதில் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். வேறொரு நாடுகள் உள்ளே பூந்து இப்போ லைக் எப்படி ரஷ்யா மீது பொருளாதார தடை போட்டாங்களோ அந்த மாதிரி தடைகளால் பாதிக்கப்படாத மாதிரி இருந்தால் தான் இந்த கட்டமைப்பை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக உருவாக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதில் என்ன ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, ஒரு சில நாட்டோட நாணய மதிப்பெல்லாம் ரொம்ப நம்மளுக்கு தேவைப்படாது. நம்ம அதிகமான அளவுக்கு வாங்கி குவிச்சோம் அப்படின்னா திடீர்னு ஒரே நேரத்தில் சேல்ஸ் பண்ணும்போது அந்த நாட்டோட நாணயம் வந்து பெருசாக அடி வாங்கும். அதை நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். அதனால் இனி வருகின்ற காலங்களில் டாலரை குறைச்சிட்டு தங்க ரிசர்வுக்கு போகிறாங்கன்றது தெல்ல தெளிவாக புரியுதுங்க. ஏன்னா இப்போ ட்ரம்ப்போட வருகைக்கு அப்புறமே இந்த தாக்கம் நம்மளுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. ட்ரம்ப்போட வருகைக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த சார்ட்டை பார்க்குறீங்க இல்லையா, இந்த சார்ட்டு ஜனவரி ஒன்றில் அதிகபட்ச தங்கத்தோட விலை ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு ஒரு பவுன். இது வந்து இருபத்தி ரெண்டு கேரட் கேரட் தங்கம். அப்படியே பிப்ரவரி அறுபத்தி ஒன்று ஆகுது, மார்ச் அறுபத்தி நாலு ஆகுது, அது ஏப்ரலில் பார்த்தோன்னா எழுபத்தி நாலு. ஏன்னா இந்த பிப்ரவரி இருபத்தி நாலு சமயத்தில் ஆட்சிக்கு வராரு. மார்ச்சில் கொஞ்சம் சுமாராக நல்ல புள்ளியாக இருந்தார். அதுக்கப்புறம் ஏப்ரலில் போட்டார்ப்பார் வரி உலக நாடுகளுக்கு, ஐயோ சாமின்னு எல்லாம் ஓடி அடித்து தங்கத்தை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அப்புறம் மேலே வந்து கொஞ்சம் குறைச்சார் இடையில, சரி சரி ஒரு சில நாடுகள்லாம் குறைக்கிறேன்னாரு. மறுபடியும் வேதாள முறையும் மரண கிடையாது. ஜூன் மாதம் ஆரம்பித்த உடனே இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் இப்போ எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய் இருக்குது. அதுவும் இப்போ சமீப காலமாக ஒரு நாலஞ்சு நாட்களாகவே தங்கத்தோட விலை வந்து பெரிய அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. எஸ்சிஓ சம்மிட் ஆரம்பிக்கிற அன்னைக்கு பார்த்தோம்னா காலையில் ஒரு தடவை விலை ஏறினது, அதுக்கப்புறம் ஒரு தடவை விலை ஏறினது. அதுக்கு இன்னொரு காரணங்கள் என்ன சொன்னாங்கன்னா, அங்கே உலகளாவிய அளவில் தாக்கம் இல்லைனாலும் இந்தியா மீது விதிக்கப்பட்ட வரி அப்படின்றாங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து சந்தேகம் வரும், அப்போ இந்தியா மீது விதிக்கப்பட்ட வரியை வந்து நீக்கிட்டாங்கன்னா அந்த விலைகள்லாம் குறையுமா அப்படின்னா, உங்களுக்கு நான் நேற்று ஒரு வீடியோ பதிவில் நான் சொல்லியிருந்தேன். ஃபாரின் சென்ட்ரல் பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபாரின் சென்ட்ரல் பேங்க்ல வந்து கோல்டோட ரிசர்வ் வந்து அதிகமாகுது, அந்த டாலர் வந்து வெளியேற்றுறாங்க. இந்த சார்ட்டை பார்க்குறீங்கல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்கு அப்புறம் மஞ்சள் கலர் பாருங்க ஏறிட்டு போகுது. மஞ்சள் கலர் அப்படின்னா கோல்டு வந்து ரிசர்வ் வைக்கிறது.
அமெரிக்காவுடைய ட்ரெஸரி ஃபாரின் ரிசர்வ் இருக்குல்ல, அது குறைஞ்சிட்டு வருது. அமெரிக்காவுடைய ரிசர்வ் குறையுது அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நம்ம இந்தியாவை எடுத்துக்கலாமே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் இருந்த ரிசர்வ் நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இரநூத்தி இருபத்தி ஏழு பில்லியனாக குறைச்சிக்கிட்டோம். ஆனால் நம்ம ரிசர்வ் பேங்க்ல என்ன பண்ணுறோம், நாற்பது டன் கோல்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நம்ம ரஷ்யா மீது போடப்பட்ட பொருளாதார தடையில நம்ம உணர்ந்திருக்கிறோம் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். அது இல்லாமல் ஒவ்வொரு நாடுமே அந்த அந்த சென்ட்ரல் ஹப்புன்னு சொல்லுவாங்க, அந்த ஹப்ல வந்து பெரிய மாற்றம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெறும் நூற்றி எண்பத்தி ரெண்டு டன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெறும் இரநூத்தி முப்பத்தி ஏழு டன்னு, ஆனால் இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பார்த்தோன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பது டன்னு. இப்போல்லாம் வந்து சொல்ல முடியாத அளவுக்கான டன்னு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க சென்ட்ரல் பேங்க்ல. அப்புறம் சீனாவை என்ன பண்ணாங்கன்னா ஒரு ட்ரில்லியனுக்கு மேலே அமெரிக்கான ஒரு ரிசர்வ் வச்சுருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒரு எழுநூற்றம்பது பில்லியனுக்கு மேலே தான் அவங்க கிட்ட இருக்கு, மீதியெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதில் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க தங்கத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இதனால எல்லா நாடுகளுமே என்னன்னா ஆல்ரெடி அவங்க தங்கத்தை வந்து ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்போ எல்லா நாடுகளும் உணர ஆரம்பிச்சாங்கன்னா, இப்போ அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ஷிஃப்ட் கோடு பயன்படுத்தி அடுத்தடுத்த தடைகள்லாம் விதிக்க ஆரம்பிச்ச உடனே கொஞ்சம் ரஷ்யா தடுமாறினாங்க. அதே வந்து இவங்களால தங்கத்தை வந்து பேன் பண்ண முடியல. ஏன்னா திடீர்னு அமெரிக்காவுக்கு வந்து இப்போ அமெரிக்கன்ற ரஷ்யாவுக்கு பணம் வேணும்னே தங்கத்தை கொஞ்சம் சேல்ஸ் பண்ணாங்க, அது வாங்க ஆரம்பிச்சாங்க. அப்போ என்ன உணர்ந்துட்டாங்க அப்படின்னா, மற்ற நாடுகள் எல்லாமே உணர்ந்துட்டாங்கன்னா, ஸோ ஒரு தங்கம் இருந்தால் நம்ம சேஃபாக இருக்கலாம் அப்படின்னு உணர்கின்ற சமயத்தில் கரெக்டாக ட்ரம்ப் ஓடி வந்து பிப்ரவரி மாதத்துலேருந்து வரியை போட்ட ஆரம்பித்த உடனே, ஆஹா வேதாளம் முறைங்க மாதிரி ஏறிடுச்சு, இனி நம்ம டாலரை நம்பி இருந்தால் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அந்த மாற்று நடவடிக்கையில் ஈடுபட்டு இருக்காங்க. அப்போ இங்கே என்ன இஷ்யூ வரும் அப்படின்னா, இனி எஸ்சிஓ சம்மிட்ல வந்து தங்கத்தை வந்து பெரிய அளவுக்கு மூலதனமாக மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இன்னைக்கு காலையிலிருந்து அந்த இன்னும் நாள்லாம் போகிற போக பார்த்தா எந்த அளவுக்கு தங்கத்தோட விலை ஏறும்னு தெரியல. மேபி அது ஒரு லட்சமாக தாண்டுவதற்கு கூட வாய்ப்புகள் நிறைய பிரகாசமாக தென்படுகிறது. இந்த ரெண்டு வருஷம் கூட தாங்காது, இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளார ஏறிடும். ஏன்னா சாதாரண மக்களோட பயன்பாட்டுக்கு இருக்கிற வரைக்கும் அது விலை கொஞ்சம் பெருசாக இல்லை. ஒரு வருஷம் ஸ்டார்டிங்லேருந்து ஒரு ஒரு இயர் எண்டுக்கு பார்த்தோம்னா ஆல் ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் தான் விலை ஏறும். ஆனால் இப்போ பாருங்கள், ஒரு இருபத்தாயிரம் முப்பதாயிரம் பக்கம் வந்துருச்சு. அப்படின்னும் போது அந்த தாக்கம் எவ்வளோ சீக்கிரம் தாக்கு பிடிக்குன்னு தெரியல. ஆனால் இது எல்லாமே ஜெனரலாகவே பேசிக்காக குளோபலோட சமிக்கைக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, தங்கத்தோட விலை ஏறிச்சு அப்படின்னா டாலரோட மதிப்பு குறைய ஆரம்பிக்குதுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இப்போ எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுற பதில் இதுக்கு முன்னாடி டாலரை வாங்கி போட்டு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. டாலர் விலையேற விலையேற அது ஒரு பக்கம் கெயின் வந்து விற்பாங்க. இப்போ எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே நம்ம மாறிக்கலாம், தங்கத்துக்கு மாறிக்கலான்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கியிருக்கு. ஸோ பார்க்கலாம், எஸ்சிஓ சம்மிட் எதை நோக்கி செல்கிறது, இனி டாலரோட மதிப்பு வந்து பெரிய அளவுக்கு குறைய போகிறதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம். ஆனால் இதுக்கு முன்பெல்லாம் என்ன பண்ணாரு, ட்ரம்ப்பாக இருக்கட்டும் இல்லை அமெரிக்கா தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி எஸ்சிஓ சம்மிட்டு எங்களுக்கு எதிராக டாலருக்கு மாற்ற நிகழ்வுகள்லாம் செஞ்சோம் அப்படின்னா தடை தடை போட்டுருவோம், அடுத்தடுத்து வரி விதிச்சிருவோம்னு மிரட்டினார். ஆனால் இன்னைக்கு மனுஷன் ட்ரம்ப் அவர்கள் ஓடி வந்து இந்தியா பண்ணது ஒருதலை பட்சம், அதனால எங்களுடைய விவகாரத்தை நீங்க கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு முதல் முறையாக ஒரு ட்விட்டர் போட்டிருக்கிறார். இதை நம்ம எதிர்பார்க்கல. ஸோ நிச்சயமாகவே பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த எஸ்சிஓ சம்மிட். அந்த தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, இன்று நான் காலையில் சொன்ன மாதிரி தான் மூன்று நாடுகளோட சந்திப்பு, இந்தியா, ரஷ்யா, சீனாவுடைய அடுத்தடுத்த பேச்சுவார்த்தைகள். இது எல்லாமே இன்னைக்கு நிறைய ஊடகங்கள்லாம் பார்க்க முடியுது. ஃப்ரேமை பாருங்கப்பா, ஃப்ரேமை பாருங்க அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி ஃப்ரேம் இன்னைக்கு ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் பயங்கரமாக இருந்தது. மூணு பேரும் கல கல கலன்னு சிரித்து பேசினது, இந்த பக்கம் போனது, அந்த பக்கம் வந்தது, கையை பிடிச்சிட்டு நடந்துட்டு போனாருன்றது. அப்புறம் வந்து புடின் அவர்கள் வந்து மோடிக்காக பத்து நிமிஷம் வந்து வெயிட் பண்ணார், ரெண்டு பேரும் ஒரே காரில் பயணிச்சுட்டு போகணும் அப்படின்னு சொன்னது. அப்புறம் இந்தியா வந்து தோளோட தோள் நின்று உதவி செய்தது பல கடினமான தருணங்களில். நண்பன் புட்டின் அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லி நாங்கள் பெரிய அளவுக்கு எந்த அளவுக்கு தோளோட தோள் நிற்க முடியுமோ அந்த அளவுக்கு தோளோட தோள் நின்று உலகளாவிய அமைதியும் மற்றும் ஸ்திரத்தன்மையும் ரொம்ப முக்கியமானது. அதனால நம்ம இந்த வார் வந்து ஒரு தீர்வு கொடுக்காது, ஒரு அமைதியை நோக்கி நம்ம செல்லணும் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு இன்னும் வருகின்ற காலங்களிலும் எல்லா கடினமான தருணத்திலும் இந்தியா துணை நிற்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ரஷ்யா வந்து இந்தியாவுக்கான உதவிகள் எல்லாமே வந்து நாங்கள் கண்டிப்பாக பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு நன்றி கடன் பெற்றுக்கொண்ட மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அங்கே பேசப்பட்டது. இது எல்லாமே புடின் அவர்களும் சரி, இந்தியாவும் சரி, சீனாவும் சரி, அடுத்தடுத்து அந்த நட்பு பாராட்டுற விஷயங்கள். அது இல்லாமல் உங்களுக்கு ஆர்கே சேனலில் கூட நான் சொல்லியிருந்தேன், இதுக்கு முன்பு எஸ்சிஓ சம்மிட்டில் ஒரு ஃபார்மாலிட்டிஸு கூட அந்த பகல்காம் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கல. பட் இந்த தடலாம் போட்டு பொழந்து கட்டிட்டு அதுக்கான தீர்வு கிடைக்கின்ற அளவுக்குலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இந்தியாவுக்கான முக்கியத்துவம். ஆனால் இந்தியா வந்து என்றைக்குமே கூட ஒரு ஸ்ட்ராங் வேர்ல்டு வந்து கடைபிடிச்சாங்க. அது என்ன அப்படின்னா, அசர்பைசானை இணைச்சிடலாமா அப்படின்னு இன்னைக்கு முடிவு எடுக்கிறாங்க. பட் இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்காக வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து முடியவே முடியாது, நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொன்னோம். அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இதே இதுக்கு முன்னாடி இருந்தது அப்படின்னா அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஓகேன்ட்டாங்க. இந்தியா சொல்லப்பட்ட காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு அசர்பைசானும் பாகிஸ்தானும் பெரிய அளவுக்கு ஒரு டீலிங் ஏற்படுத்தினாங்க. அந்த டீலிங் எல்லாமே வந்து மறைமுகமாக இவங்க இங்கே உள்ள வராங்க. அது இல்லாமல் ரீசெண்டாக அசர்பைசானுடைய டைலாக் எல்லாமே இந்தியாவுக்கு எதிராக இருந்தது, ரொம்ப நேரடியாகவே இருந்தது. துருக்கி மாதிரி தான் இவங்களும். அதனால் நாங்கள் டைரெக்டாகவே எதுக்குறோம் அப்படின்னு சொன்னோடனே ஓகே நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் நேற்று வந்து ஆலியோ அவர்கள் சிஜிபி அவர்களோட சந்திப்பில் ஒரு ரெக்வஸ்ட் கேட்டார்.
நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எங்கள் எஸ்சிஓ சம்மிட்டில் நாங்கள் இணைக்கிறதுக்கான ஒரு சான்ஸை பாருங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் அது செட் ஆகலை. ஸோ இந்த இடத்துல கூட இந்தியாவுக்கான முக்கியத்துவத்தை உணர்ந்திருக்கிறாங்க. அப்போ இத்தனை நாள் இந்த பொது நாணயத்தை உருவாக்குறதுலையும் சரி, டாலருக்கு மாற்றா உருவாக்குறதுலையும் இந்தியானுடைய ஸ்ட்ராங் பிரசன்ஸ் இல்லாதனால தான் தடுமாறினாங்கன்றது தெரியுது. இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்காக கண்டிப்பாக ஸ்திரத்தன்மையாக ஒரு புது வேர்ல்டு ஆர்டரை கிரியேட் பண்ணணும், இதுக்கப்புறம் நம்ம யாருக்கும் எங்கேயும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஒரு ஸ்ட்ராங்காக நிலைப்பாடு எடுத்ததுக்கப்புறம் இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பார்க்கலாம். இன்னொரு விஷயங்களும் நடந்தது இந்த சம்மிட்டில் வந்து புடின் அவர்களும் அப்புறம் எர்டோகன் அவர்களும் வந்து சந்திச்சிருந்தாங்க. பட் இந்த ரெண்டு பேரோட சந்திப்பு பார்த்தோன்னே எனக்கு ஒரு சிரிப்பு தான் வந்தது. ஏன்னா ஒரு மூணு நாளைக்கு முன்பு தான் எரடகனோட மருமகனுடைய பேரக்டர் ட்ரோன் ஃபேக்டரி ஒன்று அங்கே உக்ரைனில் இருந்ததுங்க. அது பெரிய தாக்குதல், பயங்கரமான இழப்பு. மேபி இந்த இடத்துல சைடு கேப்பில் ஏன்பா உங்கள் கோவத்தை எங்கள் ட்ரோன் ஃபேக்ட்ரி மேலாம் தாக்கல் நடத்துறேன்னு கேட்டிருப்பாங்க. பதிலுக்கு அவரும் நீங்கள் ஏன்பா அவங்களுக்கு உதவி பண்ணுறன்ற மாதிரி மனசுக்குள்ளே அது வெஞ்சன்ஸ் இருக்கும். ஆனால் அதை தாண்டி வெளியே எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு எல்லா விதமான உதவிகளும் மிலிட்டரி கோஆப்ரேஷன் கூட நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம், நோ ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்ற ரஷ்யா தரப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நாங்கள் உங்ககிட்ட ஏற்கனவே எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லாம் கொடுத்தோம், அதையும் தாண்டி உங்களுக்கு என்னன்னாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம், அதில் எங்களுடைய நிலைப்பாடுலாம் ஒன்றும் இல்லை, உங்களுடைய நிலைப்பாடுகள் தெளிவாக இருந்தால் சரி அப்படின்ற மாதிரி அந்த மீட்டிங்கில் பார்க்க முடிஞ்சது. சைடில் பாகிஸ்தானும் ரொம்ப பெருமையாக போட்டுக்கிட்டாங்க. அந்த பதிவு கூட பார்க்க முடியுது. எங்கள் தலைவரும் சாதாரண ஆள்லாம் கிடையாது, ஆனால் பயங்கரமான ஆளாகிறாரு அப்படின்ட்டு எல்லாத்துக்கிட்டையும் இந்த கை கொடுத்த வீடியோ பதிவு, போய் கட்டி பிடிச்ச வீடியோ பதிவுலாம் வந்து போட்டிருந்தாங்க. என்னதான் இவங்க இது பண்ணாலுமே வந்து எந்த ஒரு எஸ்சிஓ சம்மிட்டில் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு அடி அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன்னா பாகிஸ்தான் அமெரிக்கா கிட்ட கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கிறனால சீனாவும் பிடிக்காம போயிடுச்சு, இதெல்லாம் பிடிக்காம போயிடுச்சு. அப்புறம் முடிச்சுட்டு அங்கிருந்து இந்திய பிரதமர் மோடி அவர்கள் அங்கிருந்து கிளம்புனாரு. கிளம்பும்போது பெரிய அளவுக்கான அந்த பெரிய உபச்சாரம்லாம் அனுப்பி வச்சாங்க. அனுப்பி வைக்கும்போது இந்த சமிட் வந்து ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. எல்லா நாடுகளும் ஒத்துழைத்தாங்க, ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. இந்த ஒரு அரேஞ்ச் பண்ணதுக்கு நன்றின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் முக்கியமான சந்திப்பில் புடின் அவர்களை வந்து இந்த டிசம்பர் ரெண்டுக்கு நாடே உங்களை ஏற்று எது காத்து கொண்டிருக்கிறது, சீக்கிரம் வாங்க எங்கள் நாட்டுக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்து நம்ம சமிட் எஸ்சிஓ சமிட் இந்தியாவில் நடக்குது. இந்தியாவில் நடக்கிறதுக்கு ஷி ஜின்பிங் அவர்களை வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது ஒட்டுமொத்த நிகழ்வுங்க. நம்ம அடுத்து மிக முக்கியமான பதிவு என்ன, அமெரிக்காவுடைய புலம்பல்கள். அமெரிக்காவுடைய புலம்பல்கள் பார்க்க போகிறதுக்கு முன்பு என்னுடைய புலம்பல்களையும் கேட்டுருங்க. இது வரைக்கும் வீடியோ பதிவு எல்லாமே ஒரு மாதிரி பிளிங்காகரமாக இருக்கும். நிறைய பேத்துக்கு வந்து கண்ணீர் கூட வழி எடுத்திருக்கோம். ஏன்னா யூபிஎஸ்ல ஓடிட்டு இருந்தது, க பவரே இல்லை. நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன். இன்னைக்கு கொஞ்சம் நேரத்தில் டெலிவரி பண்ணுன்றதுனால என்ன பண்ணிட்டேன், சரி பேச ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக கரண்ட்டும் வந்துடுச்சு. ஸோ அவங்களுடைய புலம்பலும் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இவர் வந்து ட்ரம்ப்போட அட்வைசர் பீட்டர் நவரோ அவர்கள். பீட்டர் நவரோட கருத்து கேட்டு ஆல்மோஸ்ட் திமுக இனி வந்து அவருக்கு மிகப்பெரிய பொறுப்பு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காலங்காலமாக திமுகனுடைய கருத்துக்களை தாங்கி சென்று, பெரியாருடைய கருத்துக்களை தாங்கி சென்று அவர் பிரதிபலித்திருக்கிறார் என்பது ஒரு கூடுதல் தகவல். என்ன சொல்லியிருக்கிறார்னா, ரஷ்யா வந்து கச்சா எண்ணெயை தள்ளுபடி விலைக்கு இந்தியாவுக்கு வழங்குறது. அதை சுத்திகரிப்பு செய்து ஐரோப்பா, ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவுக்கு விற்று அதிக அளவில் பணம் சம்பாதிக்கின்றனர். இந்தியர்களுக்கு ஒன்று கூற விரும்புகிறேன். பிராமணர்கள் இந்திய மக்களின் இழப்பில் லாபம் ஈட்டுகிறார்கள், இதை நிறுத்த வேண்டும் அப்படின்னு இந்தியாவுக்கு ஒரு உத்தரவு போடுறாரு. என்னது, பிராமணர்கள் இதை லாபத்தை அடைஞ்சிட்டு இந்த அப்பாவி மக்கள், இந்திய மக்கள் மீது பழிய போடுறாங்கன்றாங்க. வெதர் இது ரைட்டு, நீங்க எங்க கட்சிக்கே டஃப் கொடுக்குறீங்க தமிழ்நாட்டில், கூடிய விரைவில் நீங்க மிகப்பெரிய பொறுப்புக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இங்க இருக்கிற எதிர்கட்சி எல்லாமே ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், நான் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்கள் பண்ணுவாங்க. ஒரு நாட்டுக்குள்ள ஜனநாயகம் மலரணும்னு ஏன் அவங்க துடியா துடிக்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, எங்க எதிர்கட்சிகளோட கருத்தை வந்து அப்படி தாங்கி தூக்கி நிறுத்துவாங்க. இப்ப இப்ப அவர் சொன்னதுல என்ன தப்பு, அவரே இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நாளையிலிருந்து இந்த பிரச்சனையை பாருங்க. இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப பழைய டைலாக், அந்த காலத்து டைலாக். இப்ப பிராமணர்கள் லாபத்துக்காக நிக்கிறாங்க அப்படின்னா இப்ப நீங்க யாருங்க? நீங்க உங்க தனிப்பட்ட நிறுவனங்கள் லாபம் அடைகிறதுக்காக விழுந்து விழுந்து வேலை செய்யறீங்களே, அப்ப எக்ஸான் மொபைலினுடைய நிறுவனத்தினுடைய ஓனர் யாரு? ஏன் அவருக்காக துடியா துடிக்கிறீங்க? ரஷ்யா கிட்ட போயிட்டு மறைமுகமா ஒப்பந்தம்லாம் போட்டு பயங்கரமா தூள் கிளப்பிட்டு இருக்கீங்களே, இது நியாயமா? உங்களுடைய ஆப்பெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா, சமீபத்தில் கூட அங்க இங்கிலாந்துலங்க, இங்கிலாந்துல ஆப்பிளினுடைய சோர்ஸ் கோடு கேட்குறாங்க, அவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ப்ரெஷரை கொடுத்து கடைசியில் நீக்க வச்சு அது ஓகேன்னதுக்கு அப்புறம் தான் துளசி கப்பார்ட் அவர்கள் அங்கே இங்கிலாந்துலேயே போகிறாங்க. அப்புறம் மீதி நீங்கள் அமெரிக்கானுடைய எந்த ஆப்பு எந்த நிறுவனங்களுக்கும் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ட்ரபிள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் நாட்டையே வந்து பெரிய அளவு, ஏன்னா அங்கே வந்து அந்த அளவுக்கு அந்த ஒற்றுமையை பார்க்க முடியுது. இப்போ நம்ம போயிட்டு இந்த கருத்தை வந்து நீங்கள் அமெரிக்க பிராமணர்கள் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னா தம்பி ஓரம் போ அப்படின்னு சிரிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் அங்கே அந்த கருத்து பதிக்காது. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மேபி நாளைக்கு போராட்டம் வந்து கடையடைப்பு செய்வதற்கே வாய்ப்புகள் இருக்குங்க ஐயா, அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுறாங்க. அது கூட பரவாயில்லைங்க. அதாவது எதிர்கட்சிகளை விட இந்த திமுகவுடைய கருத்தை வந்து தாங்கி நின்று பேசியிருக்கிறார் அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்குறேன் நான். அவர் சொல்லப்படுகிற விஷயங்கள் என்ன தெரியுங்களா? எங்ககிட்ட ரஷ்யா கிட்ட வாங்குற ஆயிலை விட அவங்க பெரும்பாலும் எங்கள் மூலியமாக லாபம் அடைந்து அந்த லாபம் அடைந்த பணத்துல தான் ஆயிலை வாங்கி எங்களுக்கே சேல்ஸ் பண்றாங்க அப்படின்றது சொல்றாரு. சரி, அவர் ஒரு பக்கம் புலம்புறாரு அப்படின்னா அடுத்து ட்ரம்ப்போட புலம்பல் என்ன அப்படின்னா, இந்தியா வந்து மிகப்பெரிய வாடிக்கையாளர் அமெரிக்கா தான், ஆனால் எங்களிடம் அவர்கள் வாங்குவதும் மிக குறைவு. இதுவரை ஒரு சார்பாகவே உறவாகவோ இருந்து, அதாவது ஒரு சார்பு உறவாகவே இருந்துள்ளது. ஏன்னா அமெரிக்க நிறுவனங்கள் இந்திய பொருட்கள் விற்க முடியாத அளவுக்கு அவர்களில் வரிகள் உள்ளது. நம்ம அதிகமாக வரி போட்டுட்டு இருக்கோம் இந்தியா ப்ராடக்ட்டுக்கு, ஆனா நாங்க அப்படி கிடையாது, கம்மியாக தான் போட்டு வச்சிருக்கோம். இது வந்து ஒரு சார்பு பேரிழப்பு. அதே நேரத்தில் பெரும்பாலான எண்ணெய் இராணுவ பொருட்கள் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா வாங்குகிறது, அமெரிக்காவிடம் மிக குறைவாகவே வாங்குகிறது. அப்ப அவங்க நோக்கம் என்ன வாங்குறது கூட கிடையாது.
அந்த இராணுவ பொருட்கள் வாங்குறது தான். அதை நோட் பண்ணிக்கோங்க. யாராவது இத்தனை நாள் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நான் விளக்க விரும்புகிறேன். நான் தற்போது தங்களது இறக்குமதி வரியை குறைக்க இந்தியா முன் வந்துள்ளது. ஆனால் இது க ஏற்கனவே செஞ்சிருக்கணும், ரொம்ப நாள் கடந்து கொண்டே இருக்கிறதுன்றது குறிப்பு. இதில் நம்ம ரெண்டு விஷயத்தை ஏற்றுக்கலாம். ஏற்கனவே அமெரிக்கா தரப்புல சொல்லியிருக்காங்க, எஸ் நமக்கும் அவங்களுக்கும் இந்த வருவாய் பற்றா வருவாய் பற்றாக்குறை இல்லை, ஏற்றுமதி இறக்குமதியில் பெரிய டிஃபிசிட் இருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. அதை ஏற்றுக்கலாம். இரண்டாவது வார்த்தை என்னன்னா, அங்கிருந்து இறக்குமதி பண்ணுற பொருள் வந்து அதிகமாக நம்ம வரி விதிக்கிறோம்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுறாங்க. டைரெக்டாகவே அதை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நிறைய பாதிப்புகள் இருக்குது. நிறைய எக்ஸாம்பிள் கூட நம்ம சொன்னப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தாண்டி நீங்கள் வரியை குறைக்கணும் குறைக்கணும்னா ஒரே ஒரு எக்ஸாம்பிள், இப்போ டெஸ்லா இருக்குது. டெஸ்லாவை நேரடியாக எந்த ஒரு வரியுமே இல்லாமல் ஜீரோ பர்சன்ட் வரியில் கொண்டு வந்தோம் அப்படின்னா உற்பத்தி எல்லாமே அவங்க நாட்டில் பண்ணுறாங்க. காரை மட்டும் கொண்டு வந்து இங்கே இறக்குமதி பண்ணுறாங்க. அப்போ நினச்சி பாருங்க, எங்கள் டாடா நிறுவனம், மகேந்திரா நிறுவனம் எல்லாமே எங்கள் வேலைக்கு ஆள் போட்டு ஃபுல்லாக வேலையை எடுத்துட்டு பயங்கரமாக அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே கம்மி வேலை கொடுத்தாங்கன்னா என்ன ஆகும்? வேலை வாய்ப்புகள் போகும், பெரிய அடி வாங்கும், இந்திய பொருளாதாரமே ஆட்டம் காண்றோம். ஒரு சிலர் நினைக்கலாம், ஏன் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அது குறைச்சி கொடுக்கலாமே, இதெல்லாம் பண்ணலாமே அப்படின்னா, இது எங்கே அடி வாங்குன்னா இப்போ அவங்க குறைச்சி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ஃபுல்லாக இழுத்து மூடினதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க விலையை ஏற்றிட்டாங்கன்னா நம்ம இந்த கட்டமைப்பை கொண்டு வரதுக்கு அடுத்து பத்து வருஷம் ஆகிடும். அதுக்குள்ள நம்மளை காலி பண்ணிட்டு வாங்க. இது வந்து ஒரு தவறான கொள்கை. ஆனால் இதுக்கு நிறைய பேர் ஆதரவாக பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு ஆதகமான விஷயம் கூட. ஏன் நம்ம கம்மி விலையில வாங்கக்கூடாது, இவங்க அதிகமாக வரி விதிக்கிறாங்க, இதுதாங்க விஷயமே. இப்போ நம்ம ரிலையன்ஸ் எப்படி மோனோபோலியாக கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரீயாக கொடுத்து அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக எனக்கு எவ்வளோ விலைனாலும் ஏற்றிட்டு இருக்காங்கல்ல, அதை அப்படியே நீங்கள் அந்த நிகழ்வு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப க்ளீனாக மேட்ச் ஆகிடும். அதனால எப்பவுமே நம்ம கிளியராக இருக்கலாம், ஒரு கூடுதல் தகவலாக சொல்லிடலாம். ஸோ தொடர்ந்து அமெரிக்கா தரப்புல இப்படி ஒரு க ஒரு கனிவான வார்த்தைகள் வரும் நான் எதிர்பார்க்கல. அப்படியே இத்தனை நாள் பத்தரலாமா, மிரட்டிடலாமா, அடைக்கிடலாமான்னு சொல்லியிருக்காங்க. அதனால மேபி கொஞ்சம் வரி குறைக்க வாய்ப்பு இருக்கிற நாளைக்கே நாளைக்கு ஏதாவது தங்கத்தோட விலை குறையுதா அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம இந்தியாவிலிருந்து அமெரிக்கா போகிற டூரிஸ்ட் வந்து பெருசாக குறைஞ்சிட்டாங்களாம். இருபது வருடங்கள் இல்லாத அளவுக்கு வந்து குறைஞ்சிட்டாங்களாம். எப்படி குறையாமல் இருப்பாங்க? சும்மா விசிட்டிங்க்கே நீங்கள் இரநூத்தம்பது டாலர் வந்து ஃபைல் பண்ணுறீங்க. சாதாரணமாக நீங்கள் டிஸ்னிலேண்டில் போயிட்டு ஒரு செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னா இங்கேருந்து நானூற்றி நாற்பது டாலர் நீங்கள் செலவு பண்ணணும். உடனே உங்களுக்கு சந்தேகம் வரும், நான் ஏன்ப்பா போயிட்டு செல்ஃபி எடுக்க போகிறோம், ஊரே சுற்றி பார்க்க நினச்சி என்னவா இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு காசெல்லாம் உயர்த்திட்டு கடைசியில் எப்படி வருவாங்க? அதுக்கு தான் அர்ஜென்டினா என்ன பண்ணிட்டாங்கன்னா பலி ஆஃபர், யாரெல்லாம் நீங்கள் அமெரிக்காவுக்கு அப்ளை பண்ணி அதிகமாக பணம் இருக்குன்னு விரும்புறீங்களோ வாங்க, அந்த மில்லையை பாருங்கள், மில்லை கிட்ட ஃபோட்டோ எடுங்க, காஃபி குடிங்க, வாங்க வாங்க, சிறந்த முறையில் வாங்க அப்படின்னு ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ அமெரிக்காவுக்கு இந்த சிக்கலை விட ஐரோப்பா இன்னும் என்ன பண்ணிட்டாங்க, குறிப்பாக பிரான்ஸ் அண்ட் ஜெர்மனி இரண்டு நாடுகளும் இணைந்து புதுசாக டெவலப் பண்ணி ஏர்லி வார்னிங் சிஸ்டத்துக்கான புதிய ஒரு சேட்டலைட்டை நாங்கள் உருவாக்க போகிறோம். இதுக்கு முன்பு வந்து நேட்டோ நாடு அப்புறம் யுனைடெட் ஸ்டேட்லாம் இணைந்து தான் இருந்ததாம்.
இப்போ நாம் ஏன் அவங்கள நம்பி இருக்கணும், நாங்களே வந்து தனிப்பட்ட முறையில் இருக்கிறோன்ற மாதிரி பெருசாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது அமெரிக்கா தரப்புல யோசிக்க வேண்டிய ஒரு தகவல் தான். அதே சமயத்தில் ஐஎம்எஃப் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போது நிலைமைக்கு பிரான்ஸ் வந்து பொருளாதார நெருக்கடிகளோ இல்லை பேங்க்ரப்டோ இல்லை எதுவும் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, மெல்டவுன்லாம் ஆகாது. ஆனால் இப்போ பொலிட்டிக்கல் நிலையற்ற தன்மை உருவாச்சுன்னா பிரான்ஸை யாராலையும் காப்பாற்ற முடியாது. பிரான்ஸ் வீழ்ந்ததுன்னா ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் காலியாயிடும். இது வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்னு ஒரு பகீர் தகவலை கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் பிரதமர் பதவியை இழந்துட்டாங்க அப்படின்னா பெரிய ஒரு ரிஸ்க் ஆகிடும். அதனால ஒரு ஒரு க ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி தான், ரொம்ப தொலைவெல்லாம் இல்லை. யூகே, பிரான்ஸ், ஜெர்மனி இந்த மூன்று முக்கோண காதல் கலவையில் எவ்வாறு யார் முன்னாடி வீழ்றாங்களோ இல்லையோ, அவங்க அங்கே வீழ்றதுக்கு முன்னாடி இவங்க வீழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கான காலங்கள்லாம் ரொம்ப தொலைவில் இருந்து ஒரு கூடுதல் தகவல். இந்த வீடியோட நிறைவு பகுதியில் நான் காலையிலேருந்து சொல்லணும் சொல்லணும்னு நினைச்ச விஷயங்கள் காசாவுக்குள்ளாருங்க. காசாவுக்குள்ளார அங்கே இருக்கக்கூடிய மக்களை தனிப்பட்ட முறையில் வேறு இடத்துல குடியமர்த்தி அதுக்கப்புறம் முழுமையாக ரெக்கவரி பண்ணுறதுக்கு பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கு வந்து அமெரிக்கா ஒப்புதல் கொடுத்துட்டாங்களாம் இஸ்ரேலுக்கு. சரி ஓகே அப்படின்ற மாதிரி இப்போ எங்கே அமைக்க போகிறாங்கன்றதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்க போகிறாங்கன்றதான். இன்னொன்று வந்து வெஸ்ட் பேங்க் பகுதியும் சரி பாலஸ்தீனம் அறுபது பர்சன்ட் இணைக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, ஏரியா சின்னு ஒரு கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏரியா சி ஃபுல்லாக இஸ்ரேலோட இணைக்க போகிறதா இன்னைக்கு தகவல். ஆல்மோஸ்ட் அவங்க தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி மஞ்சள் கலர் வந்து இணைச்சு வச்சிட்டாங்க வெஸ்ட் பேங்க் பகுதியில். அந்த ஏரியா ஏன்றது தான் முழுக்க முழுக்க அவங்க பாலஸ்தீனம் கண்ட்ரோலில் இருக்குது. ஏரியா பின்றது இரண்டு நாடுகளோட கண்ட்ரோல், இஸ்ரேல் அண்ட் பாலஸ்தீனம். அப்போ அவங்க கிட்ட விட இனி இஸ்ரேல் முழுமையாக தனது கட்டுப்பாட்டில் எடுக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுதுங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. காசாவை பிடிக்கிறாங்களோ இல்லையோ, இனி பாலஸ்தீனம் இல்லாத நாட்டுக்கு இதுக்கப்புறம் தனி நாடுக்கான கோரிக்கை வைக்கும்போது அது பெரிய இஷ்யூவாயிருன்றது ஒரு கூடுதல் தகவல். இன்னொரு விஷயம் பண்ணால் லெபனானுக்குள்ளார இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, அந்த டாட் டாட்டா போட்டிருக்குல்ல, இந்த எல்லா கேம்ப்லையுமே அந்த ரெஃப்யூஜி கேம்பில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே தொடர்ந்து தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டு அவங்க கிட்ட இருந்து பறிச்சுட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ரெஃப்யூஜி கேம்பில் அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஹிஸ்புல்லா கிட்ட போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹெமினி ஹவுதிகள் இத்தனை நாள் மூடி மறைச்சிட்டு இருந்தாங்க. நான் உங்களுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே சொன்னேன், இந்த மினிஸ்டர் லெவல்லாம் கண்டிப்பாக இறந்து போயிட்டாங்க அப்படின்றது நான் உங்களுக்கு பெரிய லிஸ்டே ஒன்று சொல்லியிருந்தேன் நான். Prime minister, deputy prime minister, அப்புறம் justice minister, econ economy minister, agriculture and environmental, tourism எல்லாமே மொத்த குரூப்புமே நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு காட்டியிருந்தேன், ஞாபகம் இருக்குங்களா? இன்னைக்கு தான் அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் இதையும் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா வீடியோ பதிவே வெளியே வந்துருச்சு, நீங்கள் கூட பாருங்க. அதனால அவங்க வேற வழியே இல்லாமல் அவங்க ஒத்துக்கிட்டாங்க இவ்வளோ பேர் இறந்து போனது. நான் தான் உங்களுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே சொன்னேன். கரெக்டாக அவங்க பிரதமர் உட்காந்து பேசுகிறாரு, சென்ட்ரல்லே குண்டு போட்டாங்க, யாருமே தப்பிக்கல, யாருமே தப்பிக்கல. வேர்ல்டுலேயே மொதல் தடவை இப்படி ஒரு நிகழ்வு, எங்கேயுமே நடைபெறாத ஒரு நிகழ்வு. அதனால் இன்னைக்கு பொங்கி எழுந்திருக்காங்க. பொங்கி எழுந்த இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏங்க நீங்கள் போயிட்டு ஐநா மீது ஏன் கை வைக்கிறீங்க? இல்லை நான் கேட்குறேன், அங்கே போயிட்டு ஐநானுடைய ஸ்டாஃப்லாம் இருக்காங்கல்ல, போய் சும்மா அடித்து துவம்சம் பண்ணி ஒரு பதினோரு பேர்த்த என்ன பண்ணிட்டாங்க, பிணைய கைதியாக பிடிச்சின்னு போய் வச்சுக்கிட்டாங்க. ஏற்கனவே ஐநா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஹவுதிகளுக்கு எல்லாமே. மற்ற நாடுகளை சப்போர்ட் பண்ணும்போது இங்கே என்ன பிரச்சனை வரும்னா, நீங்கள் கோவத்தை டைரெக்டாக இஸ்ரேல்கிட்ட காட்டாம நீங்கள் ஐநா ஃபேக்கல்டிஸ் மீது போய் காட்டி, ஏற்கனவே நீங்கள் பிணைய கைதியாக இருபத்தி மூணு பேர்த்த பிடிச்சி வச்சிருக்காங்க. இது இல்லாமல் ஏற்கனவே இப்போ ஒரு பதினோரு பேர்த்த பிடிச்சி வச்சுட்டாங்கன்னா இது இன்னும் மோசமான விளைவுகள். இஸ்ரேல் நடத்தின தாக்குதல் சரி என்று ஐநாவிலே தீர்மானம் கொண்டு வருவதற்கான வழிவகை செய்கிறார்கள் ஹவுதிகள். இது வந்து வேற வழியே இல்லை. அடிச்சு சும்மா ஐநாவுடைய கட்டிடம் எல்லாமே துவம்சம் பண்ணிட்டாங்க, எல்லாம் பத்தி எரிஞ்சு தூக்கிட்டு போய் அடி அடிச்சு தூக்கிட்டு போய் வச்சாங்கன்னா அப்ப ஐநா என்ன பண்ணுவாங்க நீங்க நினைச்சு பாருங்க. இவங்க என்ன ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க பாருங்க. கோபத்தை எங்க உங்களுக்கு வெளிக்காட்டுறதுன்னு தெரியல. அதனால ஃபுல்லா அடிச்சு சோற பண்ணி இது வந்து ரொம்ப ஒரு தகவலாக அவங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். இது அங்கே ஒரு நிகழ்வு. அப்புறம் ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் தமிழ்நாடு இங்கே ஐரோப்பாவில் போனாங்க இல்லையா, ஆல்மோஸ்ட் மூவாயிரத்தி இரநூத்தி ஒரு கோடி முதலீடு செய்திருப்பதாகவும் கிட்டத்தட்ட மூன்று கம்பெனிகள் கிட்ட வந்து நான் ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று ரயில் கதவுகள் செய்கிறதுக்கும் காற்றாலைக்கான இதுவும் மற்ற நிறுவனங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் அதுக்கப்புறம் என்னென்ன ஒப்பந்தங்கள் வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த நான் இதை பற்றி நம்ம ரொம்ப டெப்த்தாக அனலைஸ் பண்ண டைம் இல்லை, எனக்கு பேசுறதுக்கும் நேரம் இல்லை. பட் உங்ககிட்ட சொல்லணும்னு சொன்னேன். முதலீடுகள் ஈர்த்திருப்பதாகவும் சொல்கிறாங்க அங்கிருந்து ஜெர்மனியில். ஸோ நம்ம நான் நிறைய தகவல் பேச நினச்சேன், டைம் முடிஞ்சது. நம்ம நாளைக்கு பேசிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ravikumar R K channel நன்றி, சோமு சேனல் நன்றி, வணக்கம்.